Taste Daily. Taste the Daily.
ஊட்டி மற்றும் கொடைக்கானலுக்கு சுற்றுலா செல்ல இ-பாஸ் பதிவு தொடங்கியுள்ள நிலையில் தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளை பார்க்கலாம்.
ஏப்ரல் மே மாதம் வந்துவிட்டாலே சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தை தணித்துக் கொள்ள கோடை வாசஸ்தலங்களான ஊட்டி, கொடைக்கானலுக்கு மக்கள் படையெடுக்கின்றனர். ஆனால் வகை தொகை இல்லாமல் வந்திறங்கும் சுற்றுலா பயணிகளால் இப்பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இதை கணக்கில் கொண்டுதான் உயர்நீதிமன்றம் இ-பாஸ் முறையை கொண்டுவர உத்தரவிட்டது. இதற்கான நெறிமுறைகளை அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு இதற்கான இணையதளத்தை தொடங்கியுள்ளது. வாகனங்களை முறைப்படுத்தவே இ-பாஸ் நடைமுறை என்பதால் இதனால் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் பயணிக்கும் வாகனங்களுக்காக epass.tnega.org என்ற இணையதள முகவரியில் விவரங்களை சமர்ப்பித்து இ-பாஸ் பெற வேண்டும். சுற்றுலா பயணியின் பெயர், முகவரி, எந்த வாகனத்தில் வருகிறார்கள், எத்தனை நபர்கள் வருகிறார்கள், எத்தனை நாட்கள் தங்க உள்ளீர்கள் என்பதை பதிவு செய்து இ-பாஸ் பெற்றுக் கொள்ளலாம். அரசு பேருந்துகளில் பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகள் இ-பாஸ் பெற வேண்டிய அவசியமில்லை. இ-பாஸ் மூன்று வகையாக அடையாள கோடுகளுடன் வழங்கப்பட உள்ளது. உள்ளூர் மக்களுக்கு பச்சை நிற அடையாள கோடு வழங்கப்பட்டிருக்கும். வேளாண் விளைபொருட்கள், சரக்கு வாகனங்கள் உள்ளிட்டவைகளுக்கு நீல நிறமும், சுற்றுலா மற்றும் வர்த்தக ரீதியான வாகனங்களுக்கு ஊதா நிற அடையாள கோடும் இடம்பெற்றிருக்கும். உள்ளூர் வாகனங்கள் லோக்கல் பாஸ் எடுத்துக் கொள்ளலாம். லைசன்ஸ் மற்றும் புகைச்சான்றை சமர்ப்பித்தால் இ-பாஸ் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். வெளிநாட்டு பயணிகள் தங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். உள்நாட்டு பயணிகள் தங்களுடைய தொலைபேசி எண்களை பயன்படுத்தி விண்ணப்பிக்கலாம். கோடை காலத்தில் இது ஒரு பரீட்சார்த்த முறையாகவே பார்க்கப்படுகிறது. ஒருவேளை இது நல்ல பலன்களை கொடுக்கும் பட்சத்தில் அரசு அடுத்த நடவடிக்கையை எடுக்கும். நாளை முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இ-பாஸ் நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலத்தில் இ-பாஸ் முறையால் மலைப்பிரதேச சோதனைச் சாவடிகளில் வாகனங்கள் வரிசை கட்டி நிற்க வேண்டியிருந்தது. தற்போது மீண்டும் அந்த நிலையை எதிர்நோக்க வேண்டுமா என சுற்றுலாவாசிகள் பெருமூச்சு விடுகின்றனர்.
Taste Daily. Taste the Daily.